ஓம் அகத்தீசாய நமக. ஓம் மகா சிவமகா வாலை சித்த தேவாய போற்றி போற்றி. இந்த நவபாசன திருநீர் நான் ஒரு வருடத்துக்கு முன்னாடி இங்கே வந்து படுத்திருந்தேன். அப்போ வந்து என் பாதத்தில் வந்து கருத்து போச்சு, இரத்த ஓட்டம் இல்லாமல் நின்று போச்சு. அது நான் ஒரு பயங்கரமான நோயாக நினச்சி எந்திரிச்சு வந்து ஓம் அகத்தீசாய நமக சிவமகா வாலை சித்த தேவாய நமகன்னு பாதத்தில் பூசி பதினஞ்சாவது நிமிடம் நிமிடத்துலேருந்து அந்த இரத்த ஓட்டம் பாதத்தில் போச்சு.
ம்
அன்னைக்கு அந்த திருநீரினுடைய மகிமையை அன்னைக்கு நான் நல்லபடியாக உணர்ந்தேன். அதுக்கு பிறகு அந்த பிரச்சனையே இந்த பாதத்தில் இல்லை.
ம்
இந்த சர்டிஃபிகேட் வந்து நான் கோயம்புத்தூர் போன விட்டு அங்கே ஒருத்தர் இன்னொரு தோட்டத்துக்கு வந்தார். என் பாதமெல்லாம் கருத்து போச்சு, ரத்த ஓட்டம் இல்லை, எனக்கு சுகர் இருக்குது, காலை எடுக்கிற கண்டிஷன்னு அங்கே சொன்னாங்க.
ம் ம்
அப்புறம் தான் எனக்கு அந்த நிகழ்வு ஞாபகத்துக்கு வந்து அதை பெரிய விஷயமாக நான் போய் அங்கே எடுத்துக்கிட்டேன்.
ம்
அப்பேற்பட்ட நோயெல்லாம் சரி பண்ணக்கூடிய பெரிய மருந்து இந்த திருநீர் நம்மக்கிட்ட இருக்குது. எனக்கு சுகர் நானூற்றம்பது இருக்குது. நான் எதையுமே கண்டுக்கிறதில்ல. வைத்தியர்லாம் பயந்துக்கிறாங்க. நம்ம போய் நம்ம என்னை செக் பண்ணால் டாக்டர் பயந்துக்கிறாங்க, அவங்களுக்கு நோய் வந்துட மாட்டேங்குது. அதனால் சிவமகா வாழைச்சித்தனுடைய திருநீர் இருக்கும்போது நம்ம எந்த சீடர்களும் அச்சப்படவோ பயப்படவோ வேண்டியதில்லை. பெரிய மருந்து இங்கே தான் இருக்குது, பெரிய டாக்டரும் இங்கே தான் இருக்காங்க ரெண்டு பேர். அதனால் அச்சமில்லை. எனக்கு கடந்த வாரங்களில் ஏற்பட்ட சோதனைகளை வேதனைகளையும் அகத்திய பெருமான் வந்து மிகப்பெரிய வெற்றியை பண்ணி கொடுத்து அந்த இடத்த அகத்திய பெருமான் கிரயம் பண்ண வச்சாங்க. அவங்களுக்கு சிவமகா வாழைச்சித்தனுக்கும் கோடான கோடி நன்றிகளை என் உள்ள பூர்வமாக அவங்க பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணிட்டு அமர்கிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.
இடம் வாங்கி கொடுத்ததுக்கும் நன்றி சொல்லுதீரா?
ஆமாம், கோடான கோடி நன்றிகள்.
சரி சரி சரி.
ஏற்றம் கொண்ட சிவசபையை நாடி நின்று அவன் நாடிக்குள் நின்று சிவசபை ஆசானுடைய அருள்நிலை சிவசூட்சம நூல் நாடிக்குள் நின்று நீர் சபை பார்த்து திரும்பிய கணம், சபை பார்த்து திரும்பிய அக்கணம், நீர் சபை பார்த்து திரும்பிய அக்கணம், சபை பார்த்து திரும்புகின்ற இத்தடம் சபை தடமாக மாற்றம் பெற்ற நிகழ்வென்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபை பார்த்து திரும்புகின்ற பொழுது சபை உமை பார்த்து திரும்பும் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உண்மை நிலையில் உண்மை நிலையில் சபைதனை ஏற்று நின்று பயணப்பட்டு வருகின்ற பொழுது கை காட்டுமிடம் கண் பார்க்குமிடம் சபைக்கு சொந்தம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபைக்குத்தான் அத்துணை தலங்களும் சொந்தம். இயல்பு நிலையில் சபைக்கு வர இருக்கின்ற தலங்களை அகத்தியன் கைகாட்டுவோம் வரும் காலங்களில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சீடனாக வந்தமர்ந்து சபை அருகாமை நிலையில் அற்புதமான தலம் கேட்டு அத்தலத்தினை பெறுகின்ற முயற்சி என்பது சாதாரண நிலையல்ல. ஒரு சிவசபையினுடைய சீடனாக அச்சிவசபைக்கு உள்ளிருக்கும் தடம், அச்சிவசபைக்கு உள் வர இருக்கின்ற தடம்தனை பெறுகின்ற பொழுது வருகின்ற தடைகள் அது இயல்பில் பெரும் தடைகளாக வந்த நிலைகளை வேறறுத்தது பிரபஞ்ச மகாசபையின் அற்புதமான தலையாய ஆற்றல் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலையாய ஆற்றலை தலைநிலையாய் வணங்குகின்ற பொழுது அவன் தலை ஆங்காங்கு அமர்ந்திருக்கும் தலைநிலையாய் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன்தான் அத்துணை நிலைகளையும் வேறறுத்தான். எம் உருவில் உன் உருவில் இருந்தென்றும் அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.